ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதியன்று கடைக்குட்டி பிள்ளையாக பிறந்தார் பிரபாகரன். இலங்கையின் வடக்கு பகுதியைச் சேர்ந்த வல்வெட்டித்துறை கிராமத்தில் திருவேணியார் குடும்பம் மிகவும் பிரபலமானது. ஆத்மீகத்தை சுவாசிக்கும் அமைதியான குடும்பம். அந்த குடும்பத்தை சேர்ந்த திருவேங்கடலம் வேலுப்பிள்ளை பார்வதி தம்பதிக்கு மொத்தம் நான்கு குழந்தைகள். மனோகரன், ஜெகதீஸ்வரி, வினோதினி வரிசையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு நவம்பர் இருபத்தி நான்காம் தேதியன்று கடைசி பிள்ளையாக பிறந்தார் பிரபாகரன். வேலுப்பிள்ளை அரசாங்க ஊழியர் என்பதால் பணியிட மாற்றம் அடிக்கடி நடக்கும். எந்த ஊருக்கு செல்கிறாரோ அந்த ஊருக்கு தனது குடும்பத்தை அழைத்து செல்வார். அவ்வாறு மட்டக்களப்புக்கு வந்தபோதும் குடும்பத்தை அழைத்து வந்தார். பிரபாகரனின் ஆரம்ப கல்வி அரசு மகா வித்தியாலயாவில் படித்தார். பிறகு வல்வை சிதம்பரா கல்லூரியில் படித்தார். படிப்பதை விட தந்தையுடன் பேசுவதும் தந்தை தனது நண்பர்களுடன் பேசுவதை கேட்பதும் தான் பிரபாகரனுக்கு பிடித்திருந்தது. ஈழத்தமிழர் கதையும் தமிழ் சிங்கள மோத இனமோதல் கதையெல்லாம் தந்தை சொல்லியே தெரிந்து கொண்டார் பிரபாகரன். மகன் பிரபாகரன் கதை கேட்பது வேலுப்பிள்ளைக்கு பிடித்திருந்தது. ஆனால் கதையை ஒட்டி அவன் எழுப்பும் கேள்விகள் சற்று வியப்பை கொடுத்தது. தன்னுடன் தெருக்களில் நடந்து செல்லும் போது தமிழர்களிடம் இலங்கை காவலர்கள் நடத்தும் அத்துமீறல்களை பார்த்து எழும் கேள்விகளும் பிரபாகரனும் அவனது நண்பர்களும் செய்து கொண்டிருப்பதாக வரும் செய்திகளும் வேலுப்பிள்ளைக்கு அச்சத்தை கொடுத்தது. அந்த அச்சம் பிரபாகரனின் எதிர்காலத்தை பற்றியது. அகிம்சையே வேலுப்பிள்ளையின் வழி. ஆனால் பிரபாகரனுக்கோ நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் மற்றும் பகத்சிங்கை தான் அதிகம் பிடித்திருந்தது. பிரபாகரன் படித்திருந்ததும் அவர்களை பற்றித்தான். பாட புத்தகங்களை படிப்பதை விட அதிகம் வரலாற்று புத்தகங்கள் படிப்பதுதான் பிரபாகரனுக்கு ஆர்வம். வரலாற்று புத்தகங்களை படித்த ஒருவனுக்கு தோட்டத்தில் இருக்கவும் பூங்காவில் தூங்கவும் வாய்ப்பில்லை. மன்றம், அரசியல், பொதுக்கூட்டம் என்று நண்பர்களுடன் கிளம்பிவிட்டான் பிரபாகரன். இலங்கையில் தமிழர்களுக்கு எதிராக வீசிய இனவெறி தீ பிரபாகரன் மனதை எரிமலையாய் வெடிக்க செய்தது. நண்பர்களுடன் சேர்ந்து அரசியல் பேசிய பேசத் தொடங்கிய பிறகுதான் அவரது கோபம் அனல் காற்றாய் வீசத் தொடங்கியது. எதற்காக தமிழர்கள் தாக்கப்பட வேண்டும்? ஏன் தமிழர்கள் அடிமையாக இருக்க வேண்டும்? தமிழர்களின் உரிமையை பறிக்க சிங்களர்களுக்கு யார் அதிகாரம் கொடுத்தது? யார் என்று நண்பர்களுடன் அடுக்கடுக்கான கேள்விகளை எழுப்பினார் பிரபாகரன். அந்த கேள்விகள் நண்பர்களுக்கு புரிந்தது. ஆனால் பதில் தெரியவில்லை. நண்பர்களுக்கு புரிய வைத்தார் பிரபாகரன். சிங்களர்கள் இதிலிருந்து நிறுத்த வேண்டும் என்றால் நாம் ஆரம்பிக்க வேண்டும். இதுதான் பிரபாகரன் எண்ணம். ஒரு நாள் வீட்டில் தூங்கிக் கொண்டிருந்த போது திடீரென்று வீட்டுக்குள் புகுந்தனர் சிங்கள காவல்துறையினர்.
வேலுப்பிள்ளையிடம் பிரபாகரன் எங்கே என அதட்டலாக கேட்டார் இலங்கை காவல்துறையினர். வீட்டிற்குள் பார்த்தார் வேலுப்பிள்ளை. பிரபாகரன் படுத்திருந்த இடம் காலியாக கிடந்தது. தன்னிடம் ஈழத்தமிழர் கதை கேட்டதும் நண்பர்களுடன் சுற்றியதும் நேதாஜியை படித்ததும் ஏதோ ஒரு திட்டத்திற்காக என அப்போது தான் வேலுப்பிள்ளைக்கு புரிந்தது. ஆத்மீக பாதையில் இருந்த குடும்பத்திலிருந்து ஒருவன் ஆயுத பாதைக்கு திரும்பினான் என்பதை வேலுப்பிள்ளை உணர்ந்த தருணம் அது. தான் இனியும் வீட்டில் இருப்பது தந்தையின் மானத்திற்கும் குடும்பத்திற்கும் நல்லது அல்ல என தீர்மானித்தார் பிரபாகரன். வீட்டை விட்டு வெளியேறினான். நண்பர்களான சங்கர், மாந்தையாவும் கிட்டுவும் பேபியும் புலேந்திரனும் இன்னும் பிற நண்பர்களுடன் சுமார் பதினைந்து பேர் குழுவாக புறப்பட்டனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது தொடக்கத்தில் தமிழர் தமிழர்களுக்கு எதிரான இனவெறி தாக்குதல் நடத்துவதை நிறுத்தவும் அரசு வேலைகளில் தமிழ் இளைஞர்களை ஒதுக்கப்படுவதை எதிர்த்தும் செல்வா உள்ளிட்ட தலைவர்கள் அரசியல் போராட்டம் நடத்தி கொண்டிருந்தார்கள். ஆனால் இலங்கை ஆட்சியாளர்களிடம் அரசியல், ஆத்மீகம், அகிம்சை எடுபடாது என சில ஆயுத குழுக்கள் வெகுண்டெழுந்தன. அவர்களில் வல்வெட்டுத்துறையை சார்ந்த தங்கதுரையும் கிட்டுமணியும் பிரபாகரனை ஈர்த்தார்கள். ஆகவே அவர்களுடன் இணைந்தார் பிரபாகரன். பிரபாகரன் சேர்ந்த தமிழ் மாணவர் பேரவை மெல்ல மெல்ல வளரத் தொடங்கியது. இயக்கத்தோடு சேர்ந்து கையெறி குண்டு தயாரிப்பது, துப்பாக்கி சுடும் பயிற்சி என சில பயிற்சிகளை எடுத்தார் பிரபாகரன். தமிழரின் உணர்வுகளை இலங்கை அரசுக்கு உணர்த்தும் வகையில் பேருந்து ஒன்றை கொளுத்த பேரவையினர் திட்டமிட்டனர். பிரபாகரன் உட்பட நால்வரிடம் பொறுப்பு தரப்பட்டது. திடீரென மூன்று பேர் பின்வாங்க தனி ஆளாக பிரபாகரன் மட்டும் கன கச்சிதமாக காரியத்தை முடித்தார். அது முதல் பிரபாகரன் இயக்கத்துக்குள் மிகவும் பிரபலமானார். அத்தோடு அரசாங்கத்தின் கண்காணிப்பு வளையத்திற்குள்ளும் வந்தார். பிரபாகரனும் கூட்டாளிகளும் அரசுக்கு எதிராக செய்யும் காரியங்கள் வேலுப்பிள்ளைக்கும் மற்றவர்களுக்கும் தொந்தரவு கொடுத்தன. காவல்துறை வேறு பிரபாகரனை தேடிக்கொண்டு இருந்தார்கள். ஒரு கட்டத்தில் இந்தியாவிற்குள் வந்தார் பிரபாகரன். அப்போது அவருக்கு முன்பே பல போராளிகள் இந்தியாவுக்குள் இருந்தனர். ஆனால் அவர்கள் ஒற்றுமையில்லாமல் இருந்தனர். ஆகவே மீண்டும் இலங்கைக்கு போனார் பிரபாகரன். கூட்டாளிகளை அழைத்து பேசினார். தமக்கென்று தனி இயக்கம் உருவாக்கப்பட வேண்டும், தனித்தன்மையுடன் செயல்பட்டு தமிழர்கள் அடிமையல்ல என்பதை வெளிப்படுத்தியே ஆக வேண்டும் என நினைத்து இயக்க தனி இயக்கத்துக்கான அனைத்து நடவடிக்கைகளையும் எடுத்தார் பிரபாகரன். தோளோடு தோளாய் நின்றார்கள் கூட்டாளிகள். அந்த சமயத்தில் தமிழ் புலிகள் என்ற உய இயக்கம் உருவானது. புலிகள் முதல் இலக்கு யாழ்ப்பாண மேயர் ஆல்பிரட் துரையப்பா. அந்த சமயத்தில் காவல்துறை நடத்திய இரத்த வெறியாட்டத்தில் அப்பாவி தமிழ் மக்கள் ஒன்பது பேர் சுட்டுக் கொல்லப்பட்டனர். அதற்கு முக்கிய காரணமாக இருந்த ஆல்பிரட் துரையப்பாவை கொலை முயற்சி செய்து சிவகுமார் என்ற போராளி தோல்வியடைந்தார். சிவகுமார் தோற்ற இடத்திலிருந்து தனது போர் பயணத்தை தொடங்க விரும்பினார் பிரபாகரன். துல்லியமாக திட்டமிட்டு ஆல்பிரட் துரையப்பாவை சுட்டு வீழ்த்தினார். இது இலங்கை அரசாங்கத்தை உலுக்கி போட்ட கொலை அது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறாம் ஆண்டு மே ஐந்தாம் தேதியன்று தனது இயக்கத்தின் பெயரை தமிழீழ விடுதலை புலிகள் என மாற்றியமைத்தார் பிரபாகரன். சிங்கள இனவெறி தாக்குதலிலிருந்தும் இலங்கை அரசின் தமிழர்களை ஒதுக்கும் திட்டத்திலிருந்தும் தமிழர்களை மீட்டெடுக்க தமிழர்களுக்கென்று தனியான நாடு தேவை, அதற்கு ஒரே தீர்வு தமிழீழம்தான் என முடிவெடுத்து லட்சியத்துடன் இயக்கத்திற்கு பெயர் வைத்தார். அந்த பாதையிலே தொடர்ந்தார் பிரபாகரன். அவருடன் தமிழ் ஈழம் என்ற லட்சியத்துடன் பல பொதுமக்களும் இளைஞர்களும் அணிவகுத்தனர். இதே தமிழ் ஈழ கொள்கையைத்தான் தமிழ் ஈழ அரசியல் தலைவர்கள் அகிம்சை வழியில் கேட்டார்கள். ஆனால் விடுதலை புலிகள் ஆயுத வழியில் கேட்டார்கள். அப்போதுதான் தனிநாடு கிடைக்கும் என்பது விடுதலை புலிகளின் நம்பிக்கை. அதற்காக வவுனியா காட்டுப்பகுதியை தேர்ந்தெடுத்தார் பிரபாகரன். தமிழீழ வளர்ச்சிக்கு அந்த இடம் பொருத்தமாக இருக்கும் என நம்பினார் பிரபாகரன். அவர் தேர்ந்தெடுத்த பகுதிக்கு பூந்தோட்டம் என பெயரிட்டார். உடற்பயிற்சியும் ஆயுத பயிற்சியும் வவுனியா காட்டில் வைத்து செய்தார்கள் விடுதலை புலிகள். பல போராளிகளின் வழியே கிடைத்த தொடர்புகளை வைத்து பழைய துப்பாக்கிகளை வாங்கி வந்து போராளிகளுக்கு பயிற்சி கொடுத்தார் பிரபாகரன். அதிக போராளிகள் இல்லை, சுமார் முப்பது நாற்பது தான். ஆனால் அவர்கள் நம்பிக்கையோடு இருந்தார்கள். ஆகவே அவர்களை கொண்டு இயக்கத்தை கட்டமைக்க தயாரானான் பிரபாகரன். உணவு, ஆயுதம், பயிற்சி எல்லாவற்றிற்கும் பணம் தேவை. அதற்காக பிரபாகரன் ஒரு திட்டம் தீட்டினார். அது ஒரு வங்கி கொள்ளை. அதன் மூலம் வந்து சேர்ந்த பணத்தையும் நகைகளையும் கொண்டு அடுத்த திட்டம் தீட்டினார். சுதந்திர தனி ஈழ நாடு தான் விடுதலை புலிகளின் இலக்கு. அதற்கான பாதை ஆயுத பாதை தான் என அறிவித்தார் பிரபாகரன். இயக்கத்தின் இராணுவ தலைவராகவும் செயல்பட்டார். தனக்கு பின்னால் போராளிகள் திரண்டார்கள் என்பதை அறிந்த பிரபாகரன் உடனே இயக்கத்துக்கான வழிகாட்டுதல்களை அறிவித்தார். மது, மாது, புகையிலை, திருமணம், பாலுறவு வரை பலவற்றிற்கும் கட்டுப்பாடுகளை விதித்தார். மனக்கட்டுப்பாடும் உடல் கட்டுப்பாடும் தான் இலக்கை நோக்கி அதிவேகமாக பயணிக்க முடியும் என்பது பிரபாகரன் கருத்து. வவுனியா காட்டில் கொடுக்கும் ஆயுத பயிற்சி எல்லாம் வெறும் சின்ன பயிற்சிதான் என நினைத்தார். சுதந்திர தமிழீழம் அடைய வேண்டுமென்றால் நவீன ஆயுத பயிற்சி தேவை என்பதை பிரபாகரன் அறிந்திருந்தார். அப்போதுதான் உமா மகேஸ்வரன், ஆண்டன் பாலசிங்கம் என இரண்டு தளபதிகள் அறிமுகம் கிடைத்தது.
அவர்களின் ஆலோசனை விடுதலை புலிகளுக்கு உதவியாக இருந்தது. ஆல்பிரட் துரையப்பாவை போல தமிழ் ஈழ விரோதிகள் என பிரபாகரன் நினைத்திருந்த பலரும் அடுத்தடுத்து கொலை செய்யப்பட்டார்கள். ஒரு கட்டத்தில் அந்த கொலைகளையெல்லாம் செய்தது விடுதலை புலிகள் தான் என்று அரசாங்கத்திற்கு சொல்ல விரும்பினார் பிரபாகரன். அதுதான் அரசாங்கத்திற்கு அச்சத்தை கொடுக்கும் எனவும் நம்பினார். அதைத் தொடர்ந்து பதினொன்று பேர் கொண்ட பட்டியல் வெளியிட்டார் பிரபாகரன். அதனை கண்டு அதிர்ந்த இலங்கை அதிபர் ஜெயவர்தனே விடுதலை புலிகளை இயக்கத்தை அதிரடியாக தடை செய்தார். உண்மையில் தடைக்கு பிறகே வீரியத்துடன் செயல்படத் தொடங்கியது விடுதலை புலிகள் அமைப்பு. முதலில் பலாலி விமான தாக்குதல் நடத்தினார். அடுத்து யாழ்ப்பாணம் வங்கி கொள்ளை. இந்த இரண்டும் அரசுக்கு அத்த அச்சத்தை தந்தது. அதே வேளையில் இளைஞர்கள் பலரும் பிரபாகரன் பக்கம் வந்தனர். அவர்களில் ரகு, கிட்டு, மாந்தையா மூவரும் முக்கியமானவர்கள். விடுதலை புலிகளின் வீரியம் வெடிப்ப வெளிப்பட்டதும் காவல்துறையின் கண்காணிப்பும் தீவிரமாக தீவிரமானது. தொடர்ந்து பிரபாகரன் தமிழ்நாட்டிற்கு வந்தார். தமிழக மக்களுக்கு ஈழத் தமிழர்களிடம் அன்பும் பாசமும் அதிகமாக இருந்தது. சிங்கள இனவெறி தாக்குதலுக்கு தாக்குப்பிடிக்க முடியாமல் தமிழகம் வரும் ஈழத் தமிழர்களை தமிழக மக்கள் பாசத்துடன் அரவணைத்தனர். அரசியல் கட்சி தலைவர்கள் பலரும் ஈழத் தமிழர்கள் மீதும் அவர்களின் தனிநாடு கோரிக்கை மீதும் எதிர்மறையான பார்வையை கொண்டிருந்தார்கள். ஆகவே இலங்கையில் கிடைக்காத பாதுகாப்பும் அரவணைப்பும் தமிழ்நாட்டில் கிடைக்கும் என ஈழத்தமிழர்கள் கருதினார்கள். அதில் பிரபாகரனும் ஒருவன். சென்னை வளசரவாக்கத்தில் வீடு வாடகைக்கு எடுத்து தங்கியிருந்தார் பிரபாகரன். அவருடன் பாலசிங்கன் உள்ளிட்ட போராளிகளும் இருந்தார்கள். அப்போது உமா மகேஸ்வரனும் சென்னையில் தான் இருந்தார். இந்த காலகட்டத்தில் உமா மகேஸ்வரனுக்கும் பிரபாகரனுக்கும் சண்டை ஏற்பட்டது. கொலைவெறி தாக்குதலாக மாறியது. திடீரென ஒரு நாள் சென்னையில் உள்ள பாண்டி பஜாரில் இருவரும் சந்தித்து கொள்ள இருவரும் துப்பாக்கியால் சுட்டு தாக்கினார். இதனால் இருவரையும் சென்னை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். அப்போது பிரபாகரன் தனது பெயரை கரிகாலன் என்று சொன்னார். உமா மகேஸ்வரன் முகுந்தன் என்று பதிவு செய்தார். ஆனால் காவல்துறை விசாரணையில் கைதான கரிகாலன் என்பது பிரபாகரன் என தெரிய வந்தது. செய்தியை கேள்விப்பட்ட இலங்கை அதிபர் ஜெயவர்தனே பிரபாகரனை ஒப்படைத்தால் தமிழக காவல்துறைக்கு பத்து லட்சம் பரிசு தருவதாக அறிவித்தார். அப்போதைய முதலமைச்சர் எம்ஜிஆருக்கு சென்றது விஷயம். ஈழத் தமிழர்கள் மீது எவ்வளவு பாசம் தமிழக மக்களுக்கு இருந்ததோ அதைவிடவும் கூடுதலாக முதலமைச்சர் எம்ஜிஆருக்கும் இருந்தது. அவருடைய பரிந்துரையால் உமா மகேஸ்வரனையும் பிரபாகரனையும் இலங்கை அரசிடம் ஒப்படைக்க மறுத்துவிட்டது தமிழக காவல்துறை. பிறகு பிணையில் வெளிவந்த பிரபாகரன் மதுரை இல்லத்தில் தங்கி பழ நெடுமாறனை சந்தித்தார்.
அவரை மட்டுமல்ல, தமிழகத்தில் அரசியல் கட்சிகள் தொடங்கி பல தலைவர்களுடனும் தொடர்பில் இருந்தார் பிரபாகரன். கருணாநிதி, கி வீரமணி, எம்ஜிஆர், வைகோ இன்னும் பிற முக்கியமானவர்கள் இருந்தார்கள். கிட்டத்தட்ட ஆறு ஏழு மாதம் மதுரையில் தங்கியிருந்த பிரபாகரன் வழக்கு முடியும் முன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று பிப்ரவரியில் யாருக்கும் தெரியாமல் இலங்கைக்கு தப்பி சென்றார். இவ்வளவு பெரிய தவறு செய்தாலும் எம்ஜிஆர் முதலமைச்சர் ஆன காரணத்தினால் பெரிய அளவில் எடுத்துக்கொள்ளப்படவில்லை. இலங்கை திரும்பியவுடன் விடுதலை புலிகள் இயக்கத்தை அதிவேகமாக இயக்க நடவடிக்கையை தொடங்கினார் பிரபாகரன். அவர் வந்ததை அறிந்த போராளிகள் புது உற்சாகத்தில் இயங்கத் தொடங்கினார். அந்த உத்வேகத்தில் இலங்கை இராணுவத்தின் மீது பல அடுக்கான தாக்குதல்கள் நடத்தினார் விடுதலை புலிகள். இதற்காக காத்திருந்த இலங்கை இராணுவமும் சிங்களரும் தமிழ் ஈழ மக்கள் மீது தாக்குதல் நடத்தினார். இது சாதாரணமான தாக்குதல் அல்ல. இலங்கை அரசும் சிங்கள மக்களும் திட்டமிட்டு நடத்திய இனவெறி தாக்குதல். அது சுமார் எட்டு நாட்கள் நடந்த தாக்குதல். கூட்டம் கூட்டமாக ஈழ மக்கள் படுகொலை செய்யப்பட்டனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று ஜூலை மாதம் நடந்த அந்த தாக்குதல் ஜூலை கலவரம் என இலங்கை வரலாறு பதிவு செய்திருக்கிறது. இந்த கலவரத்திற்கு காரணமே பிரபாகரனும் அவருடைய விடுதலை புலி இயக்கமும் தான் என்ற இலங்கை அதிபர் ஜெயவர்தனே குற்றம் சாட்டினார். இனி இலங்கையில் யாரும் தனிநாடு கோரிக்கை எழுப்பக்கூடாது என்றும் அறிவித்தார். இலங்கையில் நடந்த இனக்கலவரம் இந்திய பிரதமர் இந்திரா காந்தியை அதிர்ச்சியடைய வைத்தது. இதனால் ஈழத்தமிழ் மக்களுக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்று நினைத்தார். அதன் பின்னால் தெற்காசியாவின் அரசியல் கணக்குகளும் இருந்தன. எதை செய்தாலும் மறைமுகமாக செய்ய நினைத்தார் இந்திரா காந்தி. கிழக்கு பாகிஸ்தானில் முக்திலானிக்கு கொடுத்தது போல் உளவுத்துறை உதவியுடன் ஈழத்தமிழர்களுக்கு ஆயுத பயிற்சி கொடுக்க முன்வந்தார். இலங்கையில் நடந்த இனக்கலவரத்தை தொடர்ந்து ஏராளமான ஈழத்தமிழ் அகதிகள் தமிழகத்திற்கு வந்தார்கள். அவர்கள் போராளிகளும் நிறைய வந்தார்கள். அதில் விடுதலை புலிகள் அமைப்பு மட்டுமல்லாமல் பல போராளி குழுக்களும் இருந்தனர். அதில் சில குழுக்களுக்கு மட்டுமே ஆயுத பயிற்சி தர இந்திய உளவுத்துறை முடிவு செய்தது. ஆனால் அந்த பட்டியலில் விடுதலை புலிகளுக்கு இடமில்லை. பிறகுதான் சேர்க்கப்பட்டார்கள். டோராடூனில் வைத்துதான் விடுதலை புலிகளுக்கு பயிற்சி கொடுக்கப்பட்டது. அந்த பயிற்சி விடுதலை புலிகளுக்கு பெரும் உதவியாக இருந்தது. ஆனால் பிரபாகரன் தெளிவாக இருந்தார். இந்தியா பயிற்சி தந்தது ஒரு காரணத்திற்காக, ஆனால் நமது நோக்கம் வேறொன்று. எந்த நேரத்தில் வேண்டுமென்றாலும் நாம் இந்தியாவை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும் என்று எச்சரிக்கையாக எச்சரிக்கை பிரபாகரன் மனதில் இருந்தது. இதன் பிறகு பிரபாகரனுக்கு காதல் ஏற்பட்டு மதுமதனி என்னும் பெண்ணை திருமணம் செய்தார். அதற்காக இயக்க விதிகளை மாற்றி அமைத்தார் பிரபாகரன். பிரபாகரனின் தோ போராட்டம் தொடரும். அடுத்த காணொலியில் காண்போம். அடுத்த பகுதி தொடர்ந்து இணைந்திருப்போம்.